கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுபிணி இல்லாத உடல், சலியாத மனம், தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பம் இல்லாத நல்வாழ்வு. பராசக்தி பதினாறு செல்வத்தை உங்களுக்கு பரிபூரணமாக தந்தருள்வாள். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரை, கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் மார்கழி ஆறாம் தேதி வரை இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும், என்ன விசேஷத்தை கொடுக்கும், என்ன பலத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு வரியில பார்க்க போகிறோம். ஒரு வரி இந்த உலகத்தை ஆள நமக்கு உதவி செய்யும். தொடர்ந்து பார்ப்போம். மேஷ ராசி எழுபத்தி ஐந்து சதவிகித நன்மைகளை முருகனுடைய அருளால் கிடைக்கப் போகுது. முருகனை அதிகமாக இந்த வாரம் வழிபாடு செய்யுங்க. பெரியவர்களிடத்திலும் உறவுகளிடத்திலும் உங்கள் உண்மைகளை சொல்ல வேண்டாம். உங்களுக்குன்னு இருக்கிற கெத்தை விட்டுட வேண்டாம். சில ரகசியங்களை நீங்கள் பாதுகாக்கிறது நல்லது. ரிஷபராசிக்கு எண்பத்தி ஐந்து சதவிகித நன்மைகள் உண்டாக போகுது. விநாயகர் வழிபாடு விக்கனங்களை நீக்கப் போகுது. உங்க மகிழ்ச்சி அதிகமாக போகுது. பணத்தட்டுப்பாடுகள்லாம் நீங்க போகுது. வாழ்க்கையில வெற்றி கிடைக்க போகுது. மிதுன ராசி தொண்ணூறு சதவிகித நன்மைகள் ஏற்பட போகுது. துர்க்கையை வழிபாடு செய்யுங்க. துர்க்கை அனுகிரகம் கிடைக்க போகுது. வெற்றி மீது வெற்றி வந்து சேரப்போகுது. வாழ்க்கையில சில வளர்ச்சி கூட போகுது. புதிய திட்டங்கள் உங்களுக்கு மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். அது சக்சஸ் ஆக போகுது. கடகராசி தொண்ணூறு சதவிகித நன்மைகள் ஏற்பட போகுது. பெருமாள் உங்களுக்கு அனுகிரகம் பண்றார். இந்த பெருமாளால பல வழிகள் உங்களுக்கு கடகத்திற்கு கிடைக்க போகுது. சில பெயின் உங்களுக்கு ரிலீஃப் ஆக போகுது. சிம்ம ராசி எண்பத்தி ஐந்து சதவீத நன்மைகள் கிடைக்க போகுது முருகனுடைய அருளால. முருகனை வழிபாடு பண்ணுங்க. பணம், பதவி சம்பந்தமான விஷயங்கள், நல்ல செய்திகள் அனுகூலமாகும். சில சிறப்பான விஷயங்கள் கை கொடுக்கும். கன்னி ராசி எண்பது சதவிகித நன்மைகள் விநாயகர் அருளால கிடைக்குது. விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. விருப்பங்கள் நிறைவேறப் போகுது. முன்னேற்றங்களுக்கான முதல் படி உயர்வு கண்டிப்பாக கிடைக்க போகுது. துளாராசி தொண்ணூறு சதவிகித நன்மை. சிவனை வழிபாடு பண்ணுங்க. மனிதர்களை புரிந்து கொள்ளக்கூடிய அற்புதமான ஆற்றல் ஏற்பட போகிறது. மனசுக்கு மகிழ்ச்சியான சில சம்பவங்கள் நடக்கப் போகுது. வாழ்க்கையோட யதார்த்தம் புரிய போகுது. நல்லது நடக்கும். விருச்சக ராசி எழுபத்தி ஐந்து சதவிகித நன்மைகள். ஹனுமான் வழிபாடு பண்ண சிறப்பு உண்டாகும். எதிர்பார்த்த நல்ல செய்திகள், சுமூகமான செய்திகள் வந்து சேரப்போகுது. குடும்பத்தில் அமைதி நிலவ போகுது. நல்லது நடக்கும்.
தனுசு ராசி எண்பத்தி ஐந்து சதவிகித நன்மைகள். துர்க்கை வழிபாடு செய்வதால் துயரங்கள் விலகும், துக்கங்கள் அகலும். இந்த நேரத்தில் உங்களுடைய கைங்கரியம் உலகத்திற்கு தெரிய வரும், புகழ் உங்களுக்கு கிடைக்கும். மகர ராசி தொண்ணூறு சதவிகித நன்மைகள் உண்டாகும். மகாலட்சுமி வழிபாடு செய்வது உத்தமத்தை கொடுக்கும், வருமானம் உயரும், பதவிகள் கிடைக்கும், மனிதர்களுடைய மனநிலையை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் ஏற்படும். கும்ப ராசி தொண்ணூறு சதவிகித நன்மை ஏற்படும். சிவ வழிபாடு சிறப்பு உண்டாக்கும். சில கஷ்டமான விஷயங்கள், சிக்கலான விஷயங்கள்லாம் இப்போ உங்களுக்கு இந்த வாரத்தில் தளர்த்தப்பட்டு நல்ல முடிவுக்கு வரும். மீன ராசி எண்பத்தி ஐந்து சதவீத நன்மைகள் ஏற்படும். சக்தி வழிபாடு சிறப்பு உண்டாக்கும். ரொம்ப ஆக்சுவலாக சில விஷயங்கள் மீது கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க, கண்டிப்பாக இருங்க. சில சக்சஸான விஷயத்தை பெற போறீங்க, நல்லது நடக்கும். இந்த வாரத்தில் இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் ஹனுமான் ஜெயந்தியில நீங்க ஹனுமானை வழிபாடு பண்ணுங்க. டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி மார்கழி நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை ஹனுமன் ஜெயந்தி வருது. இந்த ஹனுமன் ஜெயந்தி அன்னைக்கு ஹனுமாரை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும், நல்லது நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த வாரத்தில் சந்திக்கிறேன். உங்களுக்கு என்றைக்குமே ஒரு சிறப்பு இருக்கும் அப்படின்னா சில மந்திரங்களை நாம் எடுத்துக்கணும். என்ன மந்திரத்தை சொன்னால் இந்த வாரம் ரொம்ப செழிப்பாக இருக்கும்? எஸ், ரெண்டு மந்திரங்களை இப்போ நான் சொல்லித்தரப்போகிறேன். முதல் மந்திரம் காயத்ரி மந்திரம். ஓம் பூர்பவ சுபகா தக்ஸ்தவிதுர்வரண்யம் வர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோனக பிரஜோதகா. இந்த காயத்ரி மந்திரத்தை தொடர்ந்து சொல்லுங்க. ஒரு ஜபமாக பண்ணுங்க. டெய்லி கார்த்தால ஒரு நூற்றி எட்டு தடவை, சாயரட்ச நூற்றி எட்டு தடவை குளிச்சத்துக்கு பிறகு, ஸ்நானம் செய்த பிறகு செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் ஏற்படும். காயத்ரி தேவி முக வசீகரத்தை கொடுப்பா. நீங்கள்லாம் பியூட்டி பார்லர்லாம் போக வேணாம். நம்ம வந்து முக அழகு, முக வசீகரம் காயத்ரி மந்திரம் சொல்றதுனாலேயே நடக்கும். இரண்டாவது மந்திரம் சர்வமங்கள மங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகி சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதி. அந்த அம்பாளை நம்பி இந்த இரண்டாவது மந்திரத்தையும் நீங்கள் தினசரி ஒரு குறைந்தபட்சம் இருபத்தி நாலு தடவையாவது சொல்லுங்கள். ஃபிஃப்டி ஃபோர் டைம் சொல்கிறது இன்னும் விசேஷம், ஹண்ட்ரட் அண்ட் எயிட் டைம் சொல்கிறது இன்னும் விசேஷம். இந்த மந்திரங்கள் நமக்கு சக்தி பலத்தை கொடுக்கும், வருமானத்தை கொடுக்கும், பொருளாதாரத்தில் நம்மளை முன்னேற்றத்தை கொடுப்பா இந்த அம்பாள். சில நல்ல விஷயங்களை தொடர்ந்து நாம் பார்க்கணும், கேட்கணும். அப்போ தான் நமக்கு நல்லது தொடர்ந்து நடக்கும். நம்ம நினைக்கிறோம் இது எல்லாமே ஒரு தடவை செஞ்சால் போதுமா, இந்த வாரம் மட்டும் செஞ்சால் போதுமா? கிடையாது. நான் போன வாரம் சொன்ன நவகிரக மந்திரத்தை சொல்லியிருப்பேன். இப்போ திரும்பவும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயகா குரு சுக்கிர சனிப்பயற்ற ராகவே கேதவே நமக. இந்த மந்திரத்தையும் நீங்கள் டெய்லி பதினாறு தடவை சொல்லுங்கள். இந்த மந்திரங்கள்லாம் சொல்ல சொல்ல மனம் பக்குவம் அடையும்.
மனம் சோகத்துக்குள்ள போகாது. மனம் விரும்பும் எல்லாம் கிடைக்கும். இது கலியுகத்தில் கண்டிப்பாக நடக்கக்கூடியது. சுவாமியோடைய அருள் உங்க எல்லாருக்கும் கிடைக்கட்டும். என் அன்பு உறவுகளை, மீண்டும் உங்களை அடுத்த வாரத்தில் சந்திக்கிறேன். நல்லது நடக்கும்.